ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் லக்ஷ்மி. முள் மேல் அமர்ந்திருப்பது போல் இருந்தது லக்ஷ்மிக்கு. கிளம்பும் நேரத்தில் ஏன் தான் இப்படி மீட்டிங் வச்சு கழுத்தறுக்கிறாங்கன்னு தெரியலையே கடவுளே, இது முடிஞ்சதும் நடந்து காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்ட் போய் பஸ்ஸை பிடிச்சு வடவள்ளி போறதுக்குள்ள வீட்டில் என்ன கந்தரக்கோலம் ஆகுமோ சாமி. அவள் முகத்தில் கவலை ரேகைகள் ஓடின. அதை கண்டு நான் இருக்கேன் கவலைப்படாத என பக்கத்தில் அமர்ந்திருந்த கீர்த்தனா லக்ஷ்மியின் கைகளை ஆதரவாக பிடித்து அழுத்தினாள். அக்கௌண்ட்ஸ் ஆபீசர் சொல்வது எதுவும் லக்ஷ்மிக்கு காதில் விழவில்லை, புரியவும் இல்லை. மீட்டிங் முடிந்ததற்கு அடையாளமாக அனைவரும் எழ பரபரவென தன் கைப்பையை எடுத்து நடந்தாள். கீர்த்தனாவும் அவளுக்கு இணையாக ஓடி வந்தாள். லக்ஷ்மி, ஏன் இப்படி கவலைப்பட்டு ஓடுற? குழந்தையை பார்த்துக்க மாமியார் வீட்டில் இருக்காங்கல்ல, டூ வீலர்ல உன்னை சாய்பாபா காலனியில விடுறேன், அங்கிருந்து நீ பஸ்ல போயிடு என்றாள் கீர்த்தனா. இது வேற விவகாரம் கீர்த்தி, மாமியாரோ குழந்தையோ பிரச்சனை இல்லை, என் புருஷன்தான் என்றவள் மேல கூற தயங்கி நிறுத்தினாள். சரிம்மா, கவலைப்பட்டு என்னாக போகுது, வா வண்டியில ஏறு என்று கூறி ஸ்கூட்டியை இயக்கினாள் கீர்த்தனா. கோவையின் கடுமையான மாலை நேர போக்குவரத்து நெரிசலில் லாவகமாக டூ வீலரை ஓட்டினாள் கீர்த்தனா. லக்ஷ்மியும் கீர்த்தனாவும் பள்ளி பருவத்திலிருந்தே தோழிகள். இருவருக்கும் ஒரே அரசு அலுவலகத்தில் வேலை கிடைக்க அந்த தோழமை இன்னும் நெருக்கமாகியது. சாய்பாபா காலனி புளியமரத்து ஸ்டாப்பில் லக்ஷ்மியை 70ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏற்றி பார்த்து போடி என்று கூறி தன் வீட்டுக்கு பறந்தாள் கீர்த்தனா. பஸ்ஸில் கூட்டம் நெறித்தது. லக்ஷ்மிக்கு மனமும் உடலும் பறந்தது. பெண்களின் சிரமத்தை சிறிதும் மதிக்க தெரியாதவருடன் வாழ்வது ஒரு வாழ்க்கையா? மனம் வேதனைப்பட்டது. ஒரு வழியாக ஸ்ரீ ஆனந்தாஸ் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஓட்டமும் நடையுமாக வீட்டுக்கு விரைந்தாள். இரவு மணி 7:15. வீட்டினுள் நுழைந்தவளை, என்ன மகாராணிக்கு வீட்டுக்கு வர வழி இப்பதான் தெரிஞ்சதாக்கும், இன்னைக்கும் கிளம்புற நேரத்துல மீட்டிங் வச்சுட்டாங்களாக்கும் என்று கேலியாக கேட்டான் முகுந்தன். நீங்க கேலியா கேட்டாலும் அதுதாங்க உண்மை என்று பதிலளித்தபடி குளியலறைக்கு சென்று கை கால் முகம் கழுவி வெளியே வந்தாள் லக்ஷ்மி. ஓ, அப்போ உன்னை அழுங்காம குழுங்காம வீட்டில் கொண்டு வந்து விட்டது யாரு, மேனேஜரா அக்கௌண்டண்டா என்று வார்த்தைகளால் கொத்தினான். பதிலேதும் கூறாமல் சமையலறைக்கு செல்ல இருந்தவளை தடுத்து, என்ன திமிரா, பதிலே சொல்லாம போற என்றான் கடுகடு முகத்துடன். ஆமாண்டா, அவ எது சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல, அவ ஏன் சக்தியை வீணாக்கணும் என்றார் பேத்தி இடுப்பில் வைத்திருந்த முகுந்தனின் அம்மா. எல்லாம் நீ கொடுக்கிற இடமா, அதான் இவ இப்படி இருக்கிறான் என்றான். அத்தை, நீங்க எதுவும் பேச வேண்டாம், இந்தாங்க இதுல பஸ் டிக்கெட் ஃபோன் இருக்குது, சாய்பாபா காலனி வரைக்கும் டிராப் செஞ்சா போதுமான்னு கீர்த்தனா கேட்டா. நான் டிஃபன் வேலையை பார்க்குறேன் என்று கூறி அவன் கைகளில் தன் கைப்பையை திணித்து சமையலறையில் நுழைந்தாள். துரத்தி துரத்தி காதலித்த காதலன் மணமாகி கணவனானதும் இப்படி மாறிவிட்டானே. திருமணமான புதிதில் இவள் கைப்பை மற்றும் போனை செக் செய்து, இது யாரோட மெசேஜ், நீ ஏன் அவனோட பேசுற என்று கேட்டான். தன் மேல் உள்ள ஆசையும் பாசமும் அப்படி செய்ய தூண்டியது போலும் என நினைத்தாள். இதுவே வாடிக்கையானதும் கவலைப்பட்டாள் லக்ஷ்மி. கோபத்துடன், பொம்பளைங்க சம்பாதிச்சு கொண்டு வர காசு மட்டும் வேணும், ஆனா அவள் கஷ்டத்தை புரிஞ்சுக்காம வார்த்தைகளால மனசை ரணமாக்குறவன் என்ன ஆம்பளை?
தங்க ஊசின்னு கண்ணை குத்திக்க முடியுமா? மகனாயிருந்தா என்ன இவனுங்களையெல்லாம் என்றார் முகுந்தனின் அம்மா. லக்ஷ்மியை சந்தேகப்பட்டு யாரை மயக்க இப்படி ட்ரெஸ் பண்ற, நீ அழகா இருக்கன்னு உனக்கு திமிரு, அதான் இப்படி மினிக்கிட்டு திரியிற என்று வாய்க்கு வந்தபடி பேசினான். இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, என் மருமகளிடம் உன்னை விவாகரத்து செய்ய சொல்லிடுவேண்டா என்றதும் வாயை மூடிக்கொள்வான் முகுந்தன். அன்று ஆபீஸில் ஆடிட்டிங் என்பதால் சற்று சீக்கிரம் ஆபீஸுக்கு கிளம்பிய லக்ஷ்மி கருநீல ஷிஃபான் சாரியும் பார்டருக்கு மேட்சாக பிங்க் கலர் ஜாக்கெட்டும் அணிந்திருந்தாள். அதை பார்த்த முகுந்தனின் முகம் கோபத்தில் கனன்றது. மகனின் முகத்தை பார்த்த அவன் அம்மா, டேய் அவளுக்கு ஆபீஸ்ல ஆடிட்டிங், அவளை எரிச்சல் படுத்தாம நீ போய் உன் வேலையை பாரு என விரட்டினார். எதுவும் பேசாமல் பைக்கை எடுத்து வெளியே கிளம்பினான் முகுந்தன். வீட்டில் எல்லா வேலைகளையும் பார்த்து முடித்தவள் தன் குழந்தையை கொஞ்சிவிட்டு மாமியாரிடம் சொல்லி ஆபீஸுக்கு கிளம்பினாள். வேகமாக நடந்து வந்து பஸ் பிடித்தவள் 8 மணிக்கு இவ்வளவு கூட்டமா இருக்கே, கூடிய சீக்கிரம் வண்டி ஒன்று வாங்கிட வேண்டியதுதான் என நினைத்து கொண்டாள் லக்ஷ்மி. பஸ் ஒரு வளைவில் திரும்பிய போது லக்ஷ்மியின் அருகில் நின்றிருந்தவன் சாய்ந்து அவள் இடுப்பை தடவி லேசாக கிள்ளினான். லக்ஷ்மிக்கு வந்த ஆத்திரத்தில் நான் நெருப்படா நாயே என கத்திக்கொண்டே செருப்பை கழற்றி அவன் முதுகில் 2 போடு போட்டாள். அதற்குள் பஸ்ஸில் இருந்தவர்கள் என்னம்மா என்ன ஆச்சு என்றபடி வந்து சூழ்ந்து அவனுக்கு தர்மடி கொடுத்தனர். பஸ்ஸில் சற்று தள்ளி அமர்ந்திருந்த லேடி எஸ்ஐ லக்ஷ்மிக்கு தெரிந்தவர். என்ன மேடம் ஈவ்டீசிங்கா என கேட்டபடி எழுந்து வந்தார். கோபத்துடன், பொம்பளைங்கன்னா அவ்வளவு இலக்காரம், மேலே கை வைக்கிற இவனுங்களை எல்லாம் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் 2 நாள் வச்சிருந்து கக்கூஸ் கழுவ விடுங்க மேடம், அப்பதான் இவனுக்கெல்லாம் அறிவு வரும் என்றாள் லக்ஷ்மி. அவனை கெட்டியாக பிடித்த எஸ்ஐ பஸ்ஸிலிருந்து இறங்குவதற்கு முன் லக்ஷ்மியிடம், ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு புகார் கொடுங்க மேடம் என்றார். மேடம் எனக்கு ஆஃபீஸில் ஆடிட்டிங், அதனால மதியம் வரேன் ப்ளீஸ் என்றாள் லக்ஷ்மி. ஆஃபீஸுக்கு வந்த லக்ஷ்மி வேலையில் மூழ்கினாள். மதியம் லக்ஷ்மிக்கு ஃபோன் செய்தார் எஸ்ஐ. மேடம் அவன் உங்களை நல்லா தெரியும்னு சொல்கிறான், எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கு, நீங்கள் புகார் கொடுக்காம என்னால் எதுவும் செய்ய முடியாது, கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வாங்க என்று கூறி ஃபோனை வைத்தார். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஸ்டேஷனுக்கு வந்தாள் லக்ஷ்மி. மேடம் இவன் உங்களை அவன் மனைவின்னு சொல்றான் என்றார் எஸ்ஐ. திகைத்தது போல் முகத்தை வைத்துக்கொண்டு, ஐயோ அவர் பஸ்லேயே வரமாட்டாரே என்றாள் லக்ஷ்மி. அங்கு போலீசாரிடம் அடி வாங்கி தொங்கிய முகத்துடன் அமர்ந்திருந்த முகுந்தனை பார்த்து, என்னங்க நீங்களா என்று அதிர்ந்தாள். பின் எஸ்ஐயிடம், மேடம் இவர் என் கணவர் தான், காலையில நான் ஆஃபீஸ் போகிற பதட்டத்தில் இருந்ததால யார் என்னன்னு பார்க்கல, மேலே கை வச்சதும் டப்புன்னு அடிச்சிட்டேன், ஏங்க நீங்களாவது ஒரு குரல் கொடுத்துருக்கலாமே என்றாள். பாவம் அவரை நாங்களும் 2 தட்டி தட்டி விட்டுட்டோம், சரி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒத்தடம் கொடுங்க மேடம் என்றார் எஸ்ஐ. நீ ஆஃபீஸ் போமா, உனக்கு ஆடிட்டிங்னு சொன்னேல, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன் என்ற முகுந்தன் முகத்தில் தன் பழைய காதலனை பார்த்தாள் லக்ஷ்மி. சரிங்க என்ற லக்ஷ்மி ஆட்டோ பிடித்து முகுந்தனை ஏற்றி வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள். ஆஃபீஸுக்கு வந்த லக்ஷ்மி தன் மாமியாருக்கு ஃபோன் செய்தாள். அத்தை அவர் தான் என் பக்கத்தில் வந்து நிற்கிறான்னு தெரிஞ்சது, ஆனால் என் நேர்மையை சோதிக்கிற மாதிரி அவர் செய்யவும் என்னால் தாங்க முடியலை, அதான் அவரை அடிச்சிட்டேன், அடி வாங்கவும் வச்சுட்டேன் என்றாள் கலங்கிய குரலில். அவனுக்கு இந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் தேவைதான், நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், போகட்டும் விடு என்றார் லக்ஷ்மியின் மாமியார். ஆட்டோவில் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த முகுந்தனோ, லக்ஷ்மி தெரிஞ்சு அடிச்சாலோ தெரியாம அடிச்சாலோ, ஆனால் அவள் உண்மையாகத்தான் இருக்கா, மாற வேண்டியது நான் தான், எனக்கு இந்த அடி தேவைதான் என்று சொல்லிக் கொண்டான் திருந்திய மனதுடன்.